கோபி தலாவ் என்பது துவாரகாவிலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் பெட் துவாரகா செல்லும் வழியில் அமைந்துள்ள ஒரு நடுத்தர அளவிலான ஏரியாகும். இந்த ஏரியின் பின்னணியில் உள்ள கதை கிருஷ்ணரின் குழந்தை பருவத்திற்கு நம்மை அழைத்து செல்கிறது. அப்போது அவர் பிருந்தாவனத்தில் கோபியர்களால் போற்றப்பட்டார். கிருஷ்ணர் தனது தலைநகரை துவாரகாவிற்கு மாற்றிய போது கோபியர்களால் அவரது பிரிவை தாங்க முடியவில்லை. அவர்கள் துவாரகாவில் அவரை சந்திக்க வந்து சரத் பூர்ணிமா நாளில் நடனங்கள் ஆடினர். நடனங்கள் ஆடிய பிறகு அவர்கள் இந்த நிலத்தில் மண்ணில் தங்கள் உயிரை அர்ப்பணித்து பகவான் கிருஷ்ணருடன் இணைந்தனர். இங்குள்ள மண் மெல்லியதாகவும் மென்மையானதாகவும் மற்றும் பல நோய்களை, குறிப்பாக தோல் தொடர்பான நோய்களை குணப்படுத்தும் தெய்வீக பண்புகளை கொண்டிருப்பதாக நம்பப்படுகிறது. இன்று பல சுற்றுலா பயணிகள் தங்கள் வருகையின் அடையாளமாக கோபி சந்தன் என்று பிரபலமாக அழைக்கப்படும் இந்த மண்ணை வணங்குகின்றார்கள். கோபி தலாவை சுற்றியுள்ள முழு பகுதியும் குளிப்பதற்கு மலைத்தொடர்களால் ஆனது. அவற்றை சுற்றி பல சன்னதிகள், பல வகையான மீன்கள், பறவைகள் இங்கு காணப்படுகின்றன. இதனால் புகைப்படம் எடுப்பதற்கு ஒரு சிறந்த சூழ்நிலைக்கு பங்களிக்கின்றது. துவாரகா நகராட்சி மற்றும் உள்ளூர் சுற்றுலா நிறுவனங்களால் நடத்தப்படும் துவாரகாவின் சுற்றுலா சுற்றுப்பயணத்தின் ஒரு முக்கிய அங்கமாக கோபி தலாவ் உள்ளது. ஒரு சிலர் கிருஷ்ணர் இப்போது இல்லை என்பதை அறிந்த கோபியர்கள் தங்கள் உடல்களை விட்டுவிட்டு விஷ்ணு லோகத்துக்கு சென்றதாகவும் அவர்களின் உடல்கள் சேறாக மாறி அனைத்தும் இந்த குளத்தில் தரையில் விழுந்தன என்றும் கூறுகின்றார்கள். அனைத்து வைணவர்களும் கோபி சந்தனத்தை நெற்றியிலும் உடலின் பிற பாகங்களிலும் பூசிக்கொள்கிறார்கள் என்றும் கோபி சந்தனமானது குளத்தின் கரையில் உள்ள சேற்றை தவிர வேறில்லை. கிருஷ்ணர் கோபியர்களுடன் நான் எப்போதும் இங்கேயே இருப்பேன். உங்கள் மகிழ்ச்சிக்காக ஒவ்வொரு ஆண்டும் ஸ்ரவண மாதத்தின் ஏகாதசி நாளில் துவாரகையில் வசிப்பவர்கள் அனைவருடன் இங்கு வந்து புனித நீராடுவேன். அன்று என்னுடன் சேர்ந்து இங்கு புனித நீராடும் எவரும் கங்கை நதியில் புனித நீராடிய பலனை நிச்சயமாக அடைவார்கள். நீங்கள் முதலில் பிரசாதங்களை சமர்ப்பித்து பின்னர் புனித நீராடி தான தர்மம் போன்றவற்றை செய்ய வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் அத்தகைய நபர் இந்த உலகில் மகன்கள் மற்றும் பேர குழந்தைகள், செல்வம், தானியங்கள் போன்றவற்றை பெற்று மகிழ்ச்சியாக வாழ்வர். அவரது மூன்று தலைமுறை குடும்பமும் விடுதலை பெறும் என்று கிருஷ்ணர் சொல்லியதாக ஒரு வரலாறும் உள்ளது. கோபியர்களின் எளிமையான ஆனால் உயர்ந்த பக்தியை கண்ட துவாரகதீஷ் என்று அழைக்கப்படும் பகவான் கிருஷ்ணர் அவர்களின் விருப்பத்தை நிறைவேற்ற இங்கே ஒரு ஏரியை உருவாக்கினார். துவாரகையின் ராஜாவாகவும் முழுமுதற் கடவுளாகவும் இருந்த போதிலும் அவர் எப்போதும் ஏரிக்கரையில் தங்கியிருப்பதாக அறிவித்தார். கிருஷ்ணர் பிருந்தாவனத்தை விட்டு விலகியிருந்த போதிலும் கோபியர்கள் அவர் மீது கொண்டிருந்த பக்தியை இந்த ஏரி கொண்டாடுகிறது. கிருஷ்ணரின் இத்தகைய உன்னதமான செயல் அரிதானதில் அரிதானது. இந்த உன்னதமான ஏரியை பார்வையிட்டு அதன் தெய்வீக நீரில் புனித நீராட நாம் செலுத்த வேண்டிய விலை உண்மையான பக்தியாகும். கோபியர்கள் அங்கு வசித்ததால் கோபி பூமி என்று பெயரிடப்பட்டதை பற்றி கேள்விப்பட்டதன் மூலம் ஒருவர் கர்ம பந்தத்திலிருந்து விடுபடுகிறார்.